வணக்கம் நான் ஸ்ரீதரன் பேசுறேன் வெல்த் லேடர்ல இருந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்குச்சந்தையில் வந்து நிறைய பேர் முதலீடு பண்றாங்க பட் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து தெரியாம தான் வந்து இன்னைக்கு முதலீடு பண்றாங்க ஸோ ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து அந்த கம் அந்த ஒரு இதோட வேல்யூவேஷன் அதாவது வேல்யூவேஷன் அப்படிங்கிறது வந்து அப்படின்னு சொல்லுவோம் பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் இந்த பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா இன்னைக்கு ஒரு சாதாரணமா ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல அந்த நிறுவனம் வந்து நல்லா நல்லபடியா செயல்படும் அதோட பங்கு சந்தையோட மதிப்பு அதிகமாகும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் வந்து நம்ம முதலீடு பண்றோம் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் இப்போ நீங்க வந்து ஒரு நூறு வாட்டர் பாட்டில் வச்சிருக்கீங்க நூறு வாட்டர் பாட்டில் வச்சிருக்கீங்க ஆனா அதை வாங்குறதுக்கு ஐநூறு பேர் இருக்காங்க இந்த நூறு வாட்டர் பாட்டில் ஒரு வாட்டர் பாட்டில் விலை நூறு ரூபாய் வச்சோம்னா இந்த நூறு வாட்டர் பாட்டிலையும் விற்கிறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகும் ஆனா அதை வாங்குறதுக்கு ஐநூறு பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது பொழுது நாலு பேர் தான் ஒரு பாட்டில் வாங்க முடியும் அப்படின்னு இருக்கும்போது இங்க வந்து டிமாண்ட் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கு சப்ளை அப்படிங்கிறது வந்து கம்மியா இருக்கு இப்படிங்கிற பட்சத்துல வந்து பொருளோட விலை அதிகமாகும் பொருளோட விலை அதிகமாகும்போது அந்த நிறுவனத்தோட பங்கு விலையும் அதிகமாகும் அந்த நிறுவனத்தோட பங்கு விலை அதிகமாக அதிகமாகும்போது உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அந்த நூறு வாட்டர் பாட்டில் வச்சிருக்கேன் அந்த நூறு வாட்டர் பாட்டில வாங்குறதுக்கு ஐம்பது பேர் தான் இருக்காங்க அப்படின்னா கம்மியான விலைக்கு தான் வந்து என்னோட வாட்டர் பாட்டில வைக்க முடியும் சோ இப்படிதான் வந்து பங்கு சந்தையும் வந்து ட்ரேட் ஆகிட்டு அதாவது என்னன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை ஒருத்தர் விற்கிறாங்கன்னா இன்னொருத்தர் வாங்குறதுக்கு தயாரா இருந்தால்தான் பங்கு சந்தை முதலீடு வந்து சிறந்ததா இருக்கும் இன்னைக்கு பங்கு சந்தையில ஒரு பங்கை வாங்குறோம் அப்படின்னா மூணு வருஷம் கழிச்சு உள்ள ரேட்டை வந்து நான் இன்னைக்கு வாங்கினேன்னா அதுல கரெக்ஷன் அப்படிங்கிறது ரெண்டு விதத்தில் நடக்கும் ஒண்ணு வந்து பிரைஸ் கரெக்ஷன் பிரைஸ் கரெக்ஷன் அப்படின்னாக்க பங்கு மேலே போன பங்கோட விலை கீழே வரது இம்மிடியேட்டா ரெண்டாவது அந்த உயர்ந்த விலையோட மதிப்பு அதாவது ஒரு ஐம்பது ரூபா பொருள் வந்து நூறு ரூபாய்க்கு விக்குது அப்படின்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு அதே விலையில தான் இருக்கும் ஏன்னா யாரும் வாங்கவும் மாட்டாங்க யாரும் விற்கவும் மாட்டாங்க அதனால அந்த ரேட் வந்து அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கும் இப்ப இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா பிரைஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு அதாவது நான் வந்து ஒரு பொருள் வந்து ஐந்து வருடத்துக்கு உண்டான விலை கொடுத்து வாங்குறதுல பத்து வருடத்துக்கு உண்டான விலையை கொடுத்து இன்னைக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா அந்த விலை வரத்துக்கு எனக்கு ஐந்து வருடமோ இல்ல பத்து வருடமோ ஆனாதான் எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கறத எதிர்பார்க்க முடியும் அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் இப்போ வந்து பிரைஸ் வந்து கரெக்டா இருக்கு ஸோ ஒரு பொருள் வாங்கும் பொழுது டிமாண்ட் அண்ட் சப்ளை பேஸ் பண்ணி தான் வந்து வாங்கணும் அப்படிங்கறது தான் வந்து எங்களோட கருத்து